இனிய வணக்கம் அன்பு உறவுகளே. இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு வாய் சுகாதார விழிப்புணர்வு. ஆமாங்க, பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு பதிவு. 1500 பள்ளி மாணவர்களுக்கு வாய் சுகாதார விழிப்புணர்வு முகாம் சென்னையில் நடைபெற்றது. சென்னையில் 1500 பள்ளி மாணவர்களுக்கு வாய் சுகாதாரம் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்திய மருத்துவ சங்கம், இந்துஸ்தான் யூனிவர்சல் லிமிடெட், போரூர் ஸ்ரீ ராமச்சந்திரா பல் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை ஆகியவை இணைந்து இந்நிகழ்வை முன்னெடுத்துள்ளது. மாங்காடு மகரிஷி வித்யா மந்திர் பள்ளியில் அண்மையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களுக்கு முறையாக பல் துலக்குதல், வாய் சுகாதாரத்தை பேணுதல் உள்ளிட்டவை குறித்து செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. பற்களில் ஏற்படும் பாதிப்புகள், நோய்கள் குறித்து மாணவர்களுக்கு அப்போது விளக்கம் உரைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பற்பசை உள்ளிட்ட வாய் சுகாதார பொருட்கள் அடங்கிய பெட்டகமும் எழுது பொருட்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் இந்திய பல் மருத்துவ சங்கத்தின் தலைவர் டாக்டர் ரவீந்திரநாத், கௌரவ செயலர் டாக்டர் அசோக் டோப்லே, பெப்சோடென்ட் நிறுவன வர்த்தக துணை மேலாளர் ரேஷ்மா வைத்யா, ராமச்சந்திரா பல் மருத்துவ கல்லூரி முதல்வர் டாக்டர் தமிழ்ச்செல்வன், பேராசிரியர்கள் அகிலா கணேஷ், பிரியா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பள்ளி மாணவர்களுக்கான சுகாதார விழிப்புணர்வு இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.